சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதனுடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியிலே ஒரு படிக்கல்லாக, ஒரு மைல் கல்லாக ஐயா வந்திருக்காரு. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நரசிம்மன். நான் ஒசூர்ல இருந்து இருக்கிறேன்.
நரசிம்மன் ஐயா வந்திருக்காரு, ஒசூர்ல இருந்து வந்திருக்கிறாரு. அவர் இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை, ஒரு நல்ல பாபா செய்த அற்புதத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். ஐயா சொல்லுங்க ஐயா.
சாய்ராம். நான் ஒசூரில் இருக்கிறேன். எங்கள் வீட்டில் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து கேலண்டர்லேருந்து விபூதி, தேன், சர்க்கரை எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் வந்துகிட்டே இருக்குது. அதான் அப்புறம் நான் இங்கே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு இங்கே கூடுவாஞ்சேரிக்கு வந்தேன். வந்ததும் அப்போ வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் இன்றைக்கி கேலண்டரில் விபூதி வந்தது. அப்புறம் என்னாச்சு, நான் என் மதுரை நண்பர் மணிகண்டன் பேர், அவர் பாபா வந்து அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ண சொன்னேன், இது மாதிரி வந்ததுன்னு. அவர் என்ன சொன்னார், உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் சொன்னீங்க, வண்டலூர் வழித்துணை பாபா கோயில் போங்க, அங்கே வந்து சாய் சத்சரிதம் கிடைக்கும், அங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு கிஃப்டாகவே கிடைக்கும், யாரும் கொடுப்பாங்க நீங்கள். அது மாதிரி அவர் இதய துடிப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதய துடிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கு. பாபா இங்கேயும் இருக்கிறார், இங்கும் இருக்கிறார், தூணிலும் இருப்பார், துரும்பில் இருப்பார்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான். நான் இங்கே வந்ததுமே நான் இங்கே வந்து கேட்டேன், சாய் சத்சரிதம் இதுக்காக தான் முதல்ல கேட்டேன். அதுக்குள்ளே இதுதான் முடிஞ்சு போச்சு, வித்தாச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அங்கே வந்து ஒரு அன்பர் வந்து, அவர் பேர் மிஸ்டர் ரகுநாதன் என்பவர் அங்கே இருந்தார்.
ரகுநாதன்.
அவர் புக்கு வாங்கிட்டார் சொன்னாங்க. நான் இது மாதிரி சாய் சரிதம் போகிற வந்தேன்னா இது உங்களுக்கு அன்பளிப்பாக நான் கொடுக்குறேன்னு சொன்னார். எனக்கு மதுரையிலேருந்து அவர் சொன்னதும் அதே தான் சொன்னார், நீங்கள் போங்க உங்களுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை சரிதமாக நிஜமாயிடுச்சு, சத்தியமாக முடிஞ்சு போச்சு. நம்ம சாய்ராம்ஜி அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால, பாபாவின் ஆசீர்வாதத்தினால இந்த கோயிலில் புனிதமான கோயில், இங்கே வந்து அருமையான பாபா இங்கே இருக்கிறார், எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஜெய் சாய்ராம். ஐயா வந்து பாபா வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்படி சுத்திட்டு வராரு. சுத்திட்டு வரும்போதே இங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து சச்சரித்திரம் வேணும்னு சொல்லிட்டு. அவங்க கேட்டது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்ன செய்கிறோம், மூணே மூணு சரித்திரம் தான் இருக்குது, 3 புத்தகம் தான் இருக்குது. அந்த 3 புத்தகத்தை ஐயா வந்து ரகுநாதன் பேர். இங்கே நம்ம தொடர்ச்சியாக இங்கே வந்து பஜன்ஸில் வந்து மிருதங்கம் நல்லா வாசிப்பாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து வேற ஒரு கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வந்து மிருதங்கம் வாசிச்சிருக்காங்க. நேற்றுக்கு கோயிலில் வாசிச்சிருக்காங்க. அங்கேருந்து வந்து காலையில் தரிசனம் பண்ணுறதுக்காக மறுபடியும் இன்னைக்கு வந்திருக்காங்க இங்கே. அது மீதிக்கு அப்புறம் நடந்தது ஐயா சொல்லுவார்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நான் இந்த ஆலயத்திற்கு வந்து சுமார் 1.5 வருஷமா வந்துட்டு இருக்கேன். பலவிதமான பிரச்சனைகள் எனக்கு இருந்தாலும் அவைகளாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து எனக்கு வந்து சரி பண்ணிக்கிட்டு வராரு பாபா. இந்த இடத்துல வந்து வந்தால் உள்ளே வந்து உட்கார்ந்தாவே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த அதிர்வை நுகர்வதற்காகவே நான் இங்கே அடிக்கடி வரேன். அப்படி ஒரு ஒரு ஈர்ப்பு இந்த பாபா கோவிலில் உண்டு. அதை வந்து நான் வந்து எப்போ நான் வந்து ரசித்து இந்த பஜனைக்கும் அதுக்கும் வந்து நான் இங்கே வந்து பாபாவோட நான் வந்து ஐக்கியமாக இருக்கேன். இப்போ எந்த எந்த நிமிஷமும் நான் பாபா கிட்ட வந்து என்னுடைய குறைகளை சொல்லுவேன். எனக்கு வந்து அவர் நிவர்த்தி செஞ்சு கொண்டிருக்கிறார். அதுதான் இன்றைய ஒரு நிதர்சனமான ஒரு அது கூட வந்து திரு ராமலிங்கம் அவர்கள் இந்த கோவிலை வந்து ரொம்ப அழகா ரொம்ப நேர்த்தியா எல்லாருக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம நல்ல ஒரு பிரசாதங்களை கொடுக்குறதோ ஒரு இதுவும் கொடுக்குறதோ ஏதோ ஒரு விஷயங்களை வந்து அவங்களோட பகிர்ந்துக்கிறதோ எல்லாமும் அவர் வந்து ரொம்ப வந்து நேர்த்தியா பண்ணிட்டு வர்றாரு. இந்த ஒரு அருமையான ஒரு கோயிலை வந்து யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. வண்டலூர் வழித்துணை பாபா, இதை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் வந்து இந்த பாபாவினுடைய அந்த இதய துடிப்பையும் இது உள்ள அந்த வச்சிருக்கிற அந்த 3 விதமான ஆகமங்கள் பைபிள், கீதை, குரான் ஆகிய 3 இந்த இது உள்ள அந்த பாபாவுடைய சமாதிக்குள்ள இருக்கு. இவை வந்து நமக்கு வந்து எப்பவும் ஒரு ஆத்ம திருப்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஆம் சார். ஐயா வந்து 3 புத்தகத்தையும் வாங்கினாருங்க. 3 சச்சரத்தையும் நீங்களே வாங்கிட்டீங்க.
நானே வாங்கிட்டேன்.
வாங்கி வச்சிருக்காரு. சரி, 3 புத்தகம் எதுக்கு வாங்குறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சோம். அப்போ வந்து இவங்க அண்ணியாருக்காக ஒரு புத்தகமும் இவருக்காக ஒரு புத்தகமும், ஒரு புத்தகத்தை வாங்கி வச்சிருக்கிறாரு. இவர் கேட்டாரு, கேட்ட உடனே அங்கே இல்லைன்னு சொன்னேன். ஒரு புத்தகத்தை இவருக்கு கிஃப்டா கொடுத்துட்டாரு. கேட்கல, நான் கிஃப்டா கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அங்க இவருக்கு ஒன்று தேவைப்படுதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் புத்தகம் வந்து காசு கொடுத்தா கூட இல்லை, எல்லாமே ஸ்டாக் தீர்ந்து போச்சு.
எல்லாம் அவன் செயல்.
பாருங்க, இப்போ வந்து இவர் கேட்டாரு. அது மாதிரி இதே மாதிரி நரசிம்ம சுவாமி ஷீரடிக்கு முதல்ல முதல்ல போகும்போது எங்கேயோ இருந்த சிட்டுக்குருவி தன்னுடைய தோல்ல வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாரு. அதே மாதிரி வந்து உட்கார்ந்தது. அதுக்கப்புறம் பாபாவுடைய மகிமை அவர் உணர்ந்தாரு. அதுக்கப்புறம் உலகமெல்லாம் கொண்டு போய் அவருடைய புகழை சேர்த்தாரு. அதே மாதிரி இங்கே இந்த இத்தனை நடக்குது. இங்கே இவர் வந்து ஐயா வந்து புத்தகம் வாங்குனது, இவர் புத்தகம் வேணும்னது, புத்தகம் அங்கே காலி ஆயிடுது. ஒரு புத்தகத்தை இவர் வந்து அவருக்கு கிஃப்டாக கொடுத்தது. இதெல்லாம் வந்து இது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்சம் ரொம்ப ஷெல்டரியாக இருந்தது. மழை வந்து பத்தாது, கார்த்திகை மாதம் முடிஞ்சு போச்சு, மழை பெஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினச்சேன். உடனே ஜோன்னு மழை பெய்யுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு அறிகுறி, நல்ல ஒரு பாபாவுடைய அற்புதத்தை இன்றைக்கு நம்மிடத்துல அவர் சொல்லியிருக்கிறார், நிரூபிக்கிறார்.
அறிகுறி அறிகுறி நிகழ்த்திருக்கிறார்.
நான் ஆம்னி பர்சன், நான் இங்கேயும் இருப்பேன் அப்படிங்கிறத, நான் இங்கேயும் இருக்கிறேன் எப்படி அப்படிங்கிறத சொல்றார். அதுதான் அவர் வந்து நேரடியாக வந்து சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ்ல நம்மளுக்கு காமிச்சு நிறைய நம்மளுக்கு வந்து அவருடைய அற்புதங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அநேக அற்புதங்கள்ல, அநேக ஆலயங்கள்ல, அநேக இந்த மாதிரி பக்தருடைய வீடுகளில் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் 24 ஹவர்ஸ் 364 ஒரு அற்புதம் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி பாபாவுடைய சமாதியில தொடர்ச்சியாக அந்த ஹார்ட் பீட்டு நமக்கு எப்படி தொடர்ச்சியாக ஹார்ட் பீட் அடிச்சுக்கிட்டே இருந்தோ அதே மாதிரி இந்த ஹார்ட் பீட் நம்முடைய இருதய துடிப்பு, சாயப்பாவுடைய இருதய துடிப்பு அவருக்கு பிடிச்ச சமாதியா இது அமைஞ்சதுனால தொடர்ச்சியா வந்து இங்கே அவருடைய இருப்பை, நான் இங்கே இருக்கிறேன் என்ற அந்த இருப்பை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். அதுதான், அதுவே இன்றைய அற்புதம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சார்.